வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அஸ்ட்ராலஜியில் பார்க்கக்கூடிய டாபிக் வந்து செவ்வாய். செவ்வாயோட குணத்தையும் காரகத்துவம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். காரகத்துவம்னா எதெல்லாம் மார்ஸ் ரெப்ரசன்ட் பண்ணுறாரு, செவ்வாய் ரெப்ரசன்ட் பண்ணுறது. செவ்வாய்னா வந்து பூமி காரகன் சொல்லுவாங்க, ரத்த காரகன், சகோதர காரகன், முக்கியமாக இளைய சகோதர காரகன் சொல்லுவாங்க. செவ்வாயோட குணத்தில் முதல் குணம் வந்து பிடிவாதம், மூர்க்கத்தனம், வேகம், முரட்டுத்தனம். ஒரு செயல் செய்ய ஆரம்பித்தாங்கன்னா யோசிக்கவே மாட்டாங்க. அவங்க புத்தியோட அதிகமாக அவங்க கோவப்படுவாங்க. டக்கு டக்குன்னு ஒரு முடிவு எடுப்பாங்க, யோசிக்காமல் வந்து எந்த செயல் எடுத்தாலும் பிடிவாதமாக இருப்பாங்க. நான் முடிச்சே ஆகன்ற ஒரு வெறித்தனமாக இருப்பாங்க. நம்ம இந்த துணிகர செயல்களை செவ்வாய் தான் எடுத்துக்கலாம். வந்து ஒரு ரிஸ்க்கான ஒர்க் எடுத்து பண்ணுறதுனா அது செவ்வாய் தான் வந்து. இப்போ ஒரு வேலை செய்ய போகிறாங்கன்னா டக்குன்னு முன்கோபம் ஆகிடும், முரட்டுத்தனம் இருக்கும், அதிகமான கோபம் வெளிப்படும், சட்டு சட்டுன்னு பேசுவாங்க, அதிகாரம் திமிர் இருக்கும், ஆணவன்ற திமிர் இருக்கும், கர்வம், நான் தான் எல்லாமே நினைப்பாங்க. அந்த டாமினேட் பண்ணுற கேரக்டர் அங்கே இருக்கும். ரொம்ப அக்ரெசிவான பிளானட் செவ்வாய்னா வந்து இந்த பாடி பார்ட்ஸில் இருக்கிற ரத்தம், ரெட் பிளட் செல், சிவப்பணு, ரத்த சிவப்பணுக்கள்லாம் வந்து செவ்வாய் சம்மந்தப்பட்டது தான் வந்து. செவ்வாய்னாவே வந்து ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு உடனே முடிவு பண்ண வந்து யோசிப்பு ரொம்ப திங்கிங் ப்ராசஸ் வந்து செவ்வாய் கம்மியாக இருக்கும். யோசிக்கும் செவ்வாய், ஆனால் செயலில் உடனே இறங்கிட வந்து ஒரு துணிகர செயல் நம்ம செய்யணும், விடாமுயற்சி, இது செவ்வாய் தான். ஒரு ஒர்க் எடுக்கிறீங்க, ஒரு பிஸ்னஸில் இருக்கிறீங்க, விடாமுயற்சியாக போய் ஜெயிக்கிறேன்னு நினைக்கிறீங்களே, அந்த விடாமுயற்சிக்கு சொந்தக்காரரே செவ்வாய் தான் வந்து. அது இல்லாமல் செவ்வாய் ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பார், டக்குன்னு கோவப்பட்டுருவார், உடனே கோபம் வரும், சமாதானத்துக்கு உடனே உட்பட்டு வர மாட்டார். அமைதி வந்து செவ்வாய் கிட்ட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இப்போ செவ்வாய் வந்து செவ்வாயோட சில தொழில்கள் நம்ம பார்க்கலாம். அது என்ன தொழில்களாக செவ்வாய் இண்டிகேட் பண்ணுது? கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட், முக்கியமான கட்டுமானத்துறை, வீடு கட்டி வைக்கிறது, இல்லை வீடு கான்ட்ராக்டில் கட்டி கொடுக்கறது, ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஏன்னா பூமிக்காரகன்னு சொல்லியாச்சுல்ல. இந்த தொழிலில் செவ்வாயோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். ஒரு சிவில் இன்ஜினியர்ஸ், இது செவ்வாய் சம்மந்தப்பட்டது தான் வந்து. அப்புறம் இந்த போலீஸ், ஆர்மி, இது செவ்வாயோட கண்ட்ரோலில் தான் வரும். அப்புறம் இந்த ஃபயர் ஃபைட்டர்ஸ், இது செவ்வாய் தான். அப்புறம் சர்ஜன், இந்த அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவர்கள். இது இல்லாமல் வந்து இப்போ செவ்வாய் வந்து ஜாதகத்தில் நல்லபடியாக இருந்தால் இந்த தொழிலெலாம் வரும். இன்கேஸ் செவ்வாய் ஜாதகத்தில் வந்து கொஞ்சம் பலம் கம்மியாகவோ கொஞ்சம் எனிமியோடு சேர்ந்து இருந்தாருனோ, எனிமி பிளானட்டோட சேர்ந்தாருனோ, அப்போ வந்து கடிகாராகவும் செவ்வாய் இருப்பார். ஏன்னா கறி கடையில் நம்ம ரத்தம்னா செவ்வாய்ன்னு சொல்லியாச்சு. இப்போ ஒரு வெட்டு ஏற்பட்டு தானே உயிர் பலி விட்டு தானே ரத்தம் வெளி வருது. கறி கடைக்காரர்கள் இவங்க செவ்வாயில் தான் வருவாங்க. அப்புறம் மளிகை கடை, மளிகை பொருட்கள், இதுவும் செவ்வாயில் தான் வரும். அப்புறம் நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள், இப்போ ஒரு குக்கர்கார், சமையல்காரர், அதுவும் செவ்வாய் தான். அப்புறம் நம்ம ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், இதெல்லாம் செவ்வாயில் வரும். சந்திரனுக்கு இது வரும், செவ்வாய்க்கும் இது வரும். இது மட்டும் இல்லாமல் செவ்வாய் வந்து இந்த ஃபுட் பிஸ்னஸ், முக்கியமாக வந்து இந்த காரமான ஸ்பைசி ஃபுட்டில் செவ்வாயோட கண்ட்ரோலில் வந்துடும். இது இல்லாமல் அந்த அந்த இப்போ டாக்டர்ஸ் யூஸ் பண்ணுற அந்த மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ், ஒரு சர்ஜரி பண்ணுறாங்கன்னா அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் தேவைப்படுது, அது எல்லாமே உபகரணங்கள், இது எல்லாமே செவ்வாய்க்கு தான் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் செவ்வாய் வந்து மிகப்பெரிய அளவில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்லேயோ இல்லை ரியல் எஸ்டேட் சக்ஸஸ் ஆகும்னா செவ்வாயோட சப்போர்ட் வேணும். இது இல்லாமல் செவ்வாய் வந்து ஒரு அதிகாரம் பண்ணுற இடத்துல தான் இருக்கும். இப்போ சூரியன் வந்து ஆர்டர் போடுவார், அந்த ஆர்டர் எக்ஸிக்யூட் பண்ணுறது செவ்வாய் இருப்பார். ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு சேனாதிபதினு சொல்லுவான். இப்போ போலீஸ் மேன் என்ன பண்ணுவார், சூரியன் அரசாங்கம் வந்து ஒரு ஆர்டர் போடும் எக்ஸிக்யூட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்காக செவ்வாய் வந்து களத்தில் இறங்கி வேலை செய்வார். இந்த ஊர்காவல் படை எங்கெங்கெல்லாம் கலவரம் வருதோ அந்த கலவரத்தை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயத்துல செவ்வாய் வருவார். முக்கியமான தொழிலில் செவ்வாயோட முக்கியமான தொழிலில் வந்து இந்த வெப்பன் பிஸ்னஸ், ஆயுதங்களை வாங்கி இல்லை விற்பனை செய்கிறது, இந்த குண்டு என்னென்ன ஆயுதங்களுக்கு இதெல்லாம் செவ்வாய் சம்மந்தப்பட்டது தான் வந்து. அப்புறம் முக்கியமாக இந்த ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் செக்டார், இதுவும் செவ்வாயில் வரும். அப்புறம் கனரக இயந்திரங்கள் சொல்லக்கூடிய ஜேசிபி, கிரேன், புல்டோசர்ஸ், இதெல்லாம் செவ்வாயில் கட்டுப்பாட்டில் தான் வரும். நீங்கள் நல்ல சமையல்காரனாகனா ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இது செவ்வாய் கண்ட்ரோலில் தான் வரும். நம்மளோட இளைய சகோதரன், இளைய சகோதரி, எங்க பிரதர் சிஸ்டராக இருக்காங்களோ அதுவும் செவ்வாயோட கண்ட்ரோலில் தான் வரும். செவ்வாய்னாவே பிடிவாதம், முரட்டுத்தனம், முன்கோபம், அடாவடி பண்ணும், நான் தான்ற திமிர் ஆணவத்தில் இருக்கும். செவ்வாய் வந்து ஒரு ஆண் கிரகம், அதிகமான லஸ்ட் அதுக்குள்ளே இருக்கும், காம சிந்தனைகள், வீரியம் அதிகமாக இருக்கும். செவ்வாய்க்கு இரண்டு சொந்த ராசி, ரெண்டு ராசி இருக்குது. மேஷ ராசி செவ்வாய்க்கு சொந்தமான ராசி, விருச்சிக ராசியும் செவ்வாய்க்கு சொந்தமான ராசி. மேஷத்தில் இருக்கிற செவ்வாய்க்கும் மேஷ செவ்வாய் வந்து ஆண் ராசின்னு சொல்லுவோம், விருச்சிக செவ்வாய் வந்து பெண் ராசின்னு சொல்லுவோம். செவ்வாய்னா ஒரு ஆண் ராசி, ஆண் கிரகம். இப்போ மேஷத்தில் இருக்கிற செவ்வாய் வந்து இந்த முரட்டுத்தனம், பிடிவாதம், எதுவாக இருந்தாலும் முதல்ல போய் நிற்கும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு யார் வந்தாலும் நான் துணிந்து அடிக்கிறேன், எதிர்த்து நிற்கக்கூடிய செயல்கள் செவ்வாய் பண்ணும். இதே வந்து விருச்சிக ராசியில் இருக்கிற செவ்வாய் இல்லை விருச்சிக லக்னத்துக்கு உட்பட்ட செவ்வாய், அது என்ன பண்ணுன்னா வந்து உடனே இந்த டிசிஷன் எடுக்காது, பொறுமையாக யோசித்து பின்னாடி சைலண்ட்டாக அந்த வேலை செய்யும். அது முன்னாடி ஃபோக்கஸ் பண்ணி நான் தான் போய் பண்ணோம். இது எதுவாக இருந்தாலும் விருச்சிக செவ்வாய் வந்து பொறுமையாக இருந்து வேலை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். இல்லாமல் செவ்வாய் வந்து ஆட்சியாக விருச்சிகத்தில் வந்து செவ்வாய் வெறும் ஆட்சின்ற பலத்தில் மட்டும் தான் இருப்பார். மேஷத்தில் செவ்வாய் வந்து 0 to 12 degree வரைக்கும் செவ்வாய் வந்து மூல திரிகோணன்ற ஒரு பலத்தில் இருப்பார். 13 டிகிரிலேருந்து 30 பாகை வரைக்கும், 30 டிகிரி வரைக்கும் செவ்வாய் வந்து ஆட்சின்ற ஒரு ஸ்ட்ரென்த்தில் இருப்பார். அதே மாதிரி தன்னோட எதிரி ஆனால் சனியோட வீட்டில் மகரத்தில் செவ்வாய் வந்து உச்சமாக இருப்பார். செவ்வாய் வந்து சனி எப்பவுமே தன்னோட எதிரியை நினைக்க மாட்டார், ஒரு நியூட்ரலாக பார்ப்பார். செவ்வாய் தான், சனி தான் செவ்வாயை முழுக்கமாக எதிரியாக பார்க்கும். அதே மாதிரி செவ்வாய் வந்து நீச்சம் பீக்கா இருக்கிற பிளேஸ் ராசின்னு பார்த்தா கடகம் தான். காரணம் நான் சொன்னா செவ்வாய்னா காரணம் வந்து செவ்வாய்னா அது கேரக்டரில் வந்து பிடிவாதம், முரட்டுத்தனம், முன்கோபம், அடாவடி பண்ணுறது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, ரவுடிசம் பண்ணுறது, இதுவும் செவ்வாய் தான். இப்படிப்பட்ட ஒரு ஆள் எத்தனை போயிட்டு கடகராசி சந்திரன் தாய் பாசம் கொண்ட இடம், பாசமாக இருக்குது, எமோஷ்னலான இருக்க வேண்டிய இடம், அமைதி சாந்தமாக இருக்கிற இடம். செவ்வாய்க்கு வந்து இந்த எமோஷ்னல்லாம் வந்து பெருசாக இருக்கும், ஆனால் சந்திரன் அளவு இருக்காது. அதனால வந்து இப்படிப்பட்ட ஒரு பிளானட் எடுத்துன்னு போயிட்டு அமைதி, சாந்தம், அம்மா, பாசம், எமோஷன்ஸ், தாய் அரவணைப்பு, இந்த மாதிரி ராசி எதுவுமே அந்த ராசியில் இருக்கிறதுனால செவ்வாய் நீச்சம் என்ற ஸ்ட்ரென்த்தில் இருப்பார். அங்கே வலிமை இல்லாத இருப்பார். இது இல்லாமல் செவ்வாயோட முக்கியமான தொழிலில் ஒரு தொழில் தான் வந்து இந்த இராணுவத்தில் வந்து மிகப்பெரிய போஸ்ட்டில் போகிறது. இங்கே என்னென்ன போஸ்டிங்லாம் இருக்கோ ஆர்மியில் அது எல்லாத்துக்கும் செவ்வாய் தான் வந்து இண்டிகேட் பண்ணுறாரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட புரிதல் செவ்வாய் பற்றி. அடுத்த வீடியோவில் நம்ம வந்து புதனை பற்றி பார்க்கலாம். நன்றி.